திருப்பதியில் கொடுக்கப்படும் லட்டினுடைய வரலாறு தெரியுமாங்க? அதிகமான பக்தர்களை ஈர்க்கும் ஒரு கோவில் அப்படின்னா அது நமக்கு தெரிஞ்சு திருப்பதி ஏழுமலையான் கோவிலாக தாங்க இருக்கும். அந்த கோவிலில் கொடுக்கப்படும் லட்டு எப்போ வந்துச்சு, எப்போ பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். முன்பு ஒரு காலத்தில் திருப்பதியில் உள்ள பெருமாளை தரிசிக்கிறதுக்கு 7 மலை தாண்டி வரணும். அப்போ எல்லாம் வாகன வசதி அப்படிங்கிற ஒன்று இல்லவே இல்லைங்க. அதனால் பக்தர்கள் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டோ இல்லைன்னா நடந்தோ தான் கோவிலுக்கு வருவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ கோவிலில் கொடுக்கப்படுற பிரசாதம் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கெட்டு போயிடும். அதனால் கோவில் நிர்வாகம் பக்தர்களுக்கு வீட்டுக்கு கொண்டு செல்கிற வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கிற மாதிரி ஒரு பிரசாதத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. அதனால் கோவில் நிர்வாகிகள் என்ன யோசிச்சாங்கன்னா, பிரசாதமாக லட்டை கொடுக்கலாம், அதுவும் கெட்டு போகாத மாதிரி பொருட்களை சேர்த்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு 1715ஆம் ஆண்டு பிரசாதமாக பக்தர்களுக்கு லட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்கங்க. ஆனால் அப்போ இருந்த லட்டு இப்போ இருக்கும் லட்டை விட இடையில ரொம்பவே பெருசாக இருந்துச்சுங்க. இப்போது லட்டினுடைய விலை ஒன்று 50 ரூபாய்ங்க.